தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணிக்குள் அதிருப்தி மற்றும் குழப்பம் நிலவி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறிப்பாக விஜய் கட்சி அதிமுக கூட்டணியில் இணைக்கப்படாமல் போனது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரும் மன அழுத்தத்தை ஏற்படுத்தி உள்ளதாகவும் அதிமுக வட்டாரத்திலிருந்து தகவல் வெளியாகி வருகிறது. வட்டார தகவலின்படி கரூர் சம்பவத்திற்கு பிறகு விஜய் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைவார் என மத்திய அமைச்சர் அமித்ஷா குழுவின் ஒரு ஆலோசனை மையம் எடப்பாடி பழனிசாமிக்கு உறுதியளித்ததாக தெரிகிறது. அந்த நம்பிக்கையில்தான் எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றிக் கழகம் குறித்து நேர்மறையாகவும் ஆதரவாகவும் பேச தொடங்கியதாக கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுக கூட்டணிக்குள் பாஜக மட்டுமே இருந்தது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியில் பெரிய கட்சி ஒன்று சேரப்போகிறது என்று பல இடங்களில் கூறியிருக்கிறார். விஜய் கொடி ஏற்றியதை கண்டு பிள்ளையார் சுழி போட்டாச்சு என உற்சாகமாக பேசினார் எடப்பாடி பழனிசாமி. இதனால் அதிமுக நிர்வாகிகளும் தமிழக வெற்றி கழக அதிமுக கூட்டணியில் இணைவது உறுதி என நம்பினார்கள். ஆனால் விஜய் தரப்பு வைத்திருந்த டிமாண்ட் மிக பெரியதாக இருந்ததால் பேச்சுவார்த்தைகள் முடங்கியதாக கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அனுப்பிய குழுவுடன் விஜய் தரப்பு நேரடி பேச்சுவார்த்தை மறுத்ததால் அதிமுக பின்வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இதன் பின்பு அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. பின்னர் பாஜக தரப்பிலிருந்து மீண்டும் விஜய் கூட்டணியில் சேர வாய்ப்பு இருப்பதாக எடப்பாடி பழனிசாமிக்கு தகவல் கிடைத்ததாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக கடந்த சில மாதங்களாக எடப்பாடி பழனிசாமியும் அதிமுக நிர்வாகிகளும் விஜயின் தமிழக வெற்றி கழகம் குறித்து மென்மையான அணுகுமுறையுடன் பேசி வந்தார்கள். இந்த நிலையில் ஆலோசனைகளில் தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணியில் இணைந்தால் நாற்பது முதல் ஐம்பது தொகுதிகள் வரை ஒதுக்கலாம் என ஆலோசனை நடைபெற்றதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் விஜய் தலைமையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழக சிறப்பு பொதுக்குழுவில் அவர் முதலமைச்சர் வேட்பாளர் என அறிவிக்கப்பட்டதன் பின் எடப்பாடி பழனிசாமிக்கு முழு நிலைமையும் தெளிவாகியதாக கூறப்படுகிறது. அந்த நாளே எடப்பாடி பழனிசாமி அதிமுக தமிழக வெற்றி கழகம் இடையில் எந்த கூட்டணி பேச்சுவார்த்தையும் இல்லவென விளக்கம் கொடுத்துள்ளார். அவரின் அதிருப்தியின் வெளிப்பாடாக பார்க்கப்படுகிறது. இப்போது தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணியில் சேராத போதிலும் எடப்பாடி பழனிசாமியின் விஜயின் அரசியல் வரவை அதிமுகவுக்கே ஒரு வாய்ப்பாக பார்க்கிறார். அதிமுகவிலிருந்து விலகிய சில முன்னாள் நிர்வாகிகள் விஜய் பக்கம் சென்றால் கடைசி நேரத்தில் வாக்கு கணக்கில் அதிமுகவுக்கு ஆதரவு திரும்பும் என்றும் அவர் நம்புகிறார். அமித்ஷாவின் உறுதிமொழி வெறும் வாக்குறுதியாக முடிந்தாலும் விஜயின் அரசியல் எழுச்சி தமிழக அரசியலில் அதிமுகவுக்கு சவாலாகவும் ஒரு வகையில் பலனாகவும் மாறும் என எடப்பாடி பழனிசாமி எண்ணியுள்ளார். இனி வரும் மாதங்களில் அதிமுக பாஜக தமிழக வெற்றி கழகம் மூன்றுக்கும் இடையிலான உறவு எப்படி மாறுகிறது என்பதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தமிழக அரசியலின் முக்கிய திருப்பு முனையாக அமைய உள்ளதாக தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.